சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பாக இடைநிலை ஆசிரியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், புதுக்கோட்டை மாவட்டத்தில் எவ்வளவு ஆசிரியர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்? குறிப்பாக இந்த ஊதிய வேறுபாடு என்பது எந்த அளவிற்கு இருக்கின்றது? அவர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். இன்று தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு இடைநிலை ஆசிரியர்கள் இன்று சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் முதன்மை கல்வி அலுவலகம் முன்பாக இன்று இடைநிலை ஆசிரியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்தில் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்று இடைநிலை பதிவு மூப்பு இயக்கத்தின் புதுக்கோட்டை மாவட்ட துணைச் செயலாளர் சையது இப்ராஹிம் ஷா, மாவட்ட துணைத் தலைவர் கண்ணதாசன் மற்றும் தலைமையில் இடைநிலை ஆசிரியர்கள் 300க்கும் மேற்பட்டோர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பாக இன்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியின்படி தேர்தல் வாக்குறுதி 311 உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அதேபோல் வேலை மட்டும் ஒன்று, ஊதியம் மட்டும் வெவ்வேறா என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் துப்புரவு பணியாளர்களுக்கு வழங்கும் ஊதியத்தை ஆசிரியர்களுக்கும் வழங்குவதா என்ற கோரிக்கையும் வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இடைநிலை ஆசிரியர்கள் 300க்கும் மேற்பட்டோர் இன்று முதன்மை கல்வி அலுவலகத்தின் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் அவர்கள், மாணவர்களை நாங்கள் எங்கள் கோரிக்கைகளை வென்றெடுக்கும் வரை வகுப்பறைக்கு வரமாட்டோம், எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கண்ணீருடன் பேசியபடியே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் தமிழக அரசு உடனடியாக தங்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் தர வேண்டும் என்றும், இந்த கோரிக்கைகளை வென்றெடுக்கும் வரை தாங்கள் வகுப்பறைக்கு செல்ல மாட்டோம் என்றும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு, காட்சிகளை வழங்கியதற்கு நன்றி ராஜ்குமார்.
சம வேலை வழங்கிடு, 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 வழங்கிடு. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடு, வழங்கிடு. முடிவு கட்டு, முடிவு கட்டு, முடிவு கட்டு, முடிவு கட்டு.